Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கவர்மெண்ட் சார்பில் இருந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக சாப்பாடும் சரி அண்டு தங்கி படிக்கிறதுக்கான ஹெல்ப்பும் வந்து பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ஃப்ரீ தான். சிக்ஸ் மந்த் கோர்ஸு. இது எப்படி என்ன ஏது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற கம்ப்ளீட்டாக நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி தேர்வோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது இல்லைங்களா? அதில் வந்து நிறைய பேர் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக வந்து பயனடைஞ்சிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் முதல்வனில் போட்டித் தேர்வு பிரிவு அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வந்து கவர்மெண்ட்டே ஃப்ரீயாக வந்து கோச்சிங் கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Ssc, ரயில்வேஸ்க்கு, பேங்கிங் படிக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கட்டணம் இல்லா, அதாவது எந்த விதமான காசும் வாங்காமல் சிக்ஸ் மந்த்துக்கு கா உறைவிட பயிற்சி திட்டம் அப்படின்ட்டு ஒன்று கொண்டு கொடு கொடுக்குறாங்க. ஓகே, இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு பிரிவு வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க இப்போது அப்படின்னா, அதாவது நிறைய சென்ட்ரல் government jobs வந்து நடக்குது இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சார்பில் இளைஞர்கள் அதிகம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற நோக்கத்தோட ஆண்டுதோறும், ஓகேவா, ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் மாணவர்களுக்கு சாப்பாடு ப்ளஸ் தங்கிறதுக்கான வசதியோடு சிக்ஸ் மந்த் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பயிற்சிக்கு ஆயிரம் பேர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதுக்காக ஒரு எக்ஸாமினேஷனும் வந்து வைக்க போகிறாங்க. ஓகேவா, மே முப்பத்தி ஒன்றாந்தேதி அதற்கான எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்து நடக்குமா. ஓகேவா, அதே மாதிரி இதற்கு நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா ஒன்று Ssc கம் ரயில்வேஸு, ஓகேவா, அதுக்கு இல்லைன்னா பேங்கிங்க்கு, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று தான் வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதற்கு வந்து இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன், அதாவது இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இதற்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மே பதிமூணாம் தேதி வரலும் இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். மே மூ மே மாதத்தில் மூ தேர்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸாம் வந்து மே முப்பத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் வெப்சைட்டில் விண்ணப்பிக்கலாம். நான் முதல்வன் டிஎன் கவர்மெண்ட் டாட் இன் அந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் கிளியராக இன்னும் இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் செப்பரேட்டாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா, இது ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதாவது நீங்கள் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, உங்களுக்கு இலவசமாக தேவைப்படுது ட்ரைனிங்கு கோர்ஸு அது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து அதுதான் இப்போது ஃப்ரீன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா? அதனால் வந்து அவங்க ஆயிரம் பேர் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. அந்த ஆயிரம் பேர் எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம் வந்து கேட்குறாங்க.
இரு நுழைவுத் தேர்வு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு எக்ஸாம் வைப்பாங்க போல். அதுதான் பேசிக்காக அதில் இருந்தால் வந்து கேட்பாங்க. இந்த Ssc ரிலேட்டடாக, ரயில்வேஸோ இல்லை வந்து பேங்கிங் ரிலேட்டடாக தான் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். கிடைச்சதுன்னா நீங்கள் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணி அதை ஃப்ரீயாக வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.